மனிதனின் வாழ்க்கையில் இரண்டு விஷயங்கள் நிச்சயம். ஒன்று பிறப்பு, இன்னொன்று மரணம். ஆனால் மரணத்திற்கு பிறகு நாம் செய்வது நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தவும் அழிக்கவும் செய்யும் என்பதை பலர் கவனிக்க மாட்டோம். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போவது இறந்தவர்களிடம் உள்ள 3 பொருட்கள் ஏன் தொடக்கூடாது, அவை நம்முடைய அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் வீட்டின் நேரத்தையும் எவ்வாறு பாதிக்கின்றன. பல தலைமுறைகள் கடைபிடித்து வந்த உண்மைகள் இன்று நம்முடன். ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்று ஒரு இளைஞன். அவனது தாத்தா இறந்த பிறகு அனைவரும் துக்கத்தில் இருந்தனர். ஆனாலும் ராமு மட்டும் இது நல்லது, தாத்தா வைத்திருந்த சில பொன்னும் பணமும் எனக்கு கிடைக்கும் என்று உள்ளுக்குள் நினைத்தான். அந்த இரவு அவன் தாத்தா பயன்படுத்திய சில பொருட்களை பார்த்தான். கை கடிகாரம், மோந்திரம், பை. அவன் யோசிக்காமலே எனக்கு பயன்படும் என்று எடுத்தான். என்ன நடந்தது தெரியுமா? அந்த நாளில் இருந்து ராமுவின் உடலில் காரணமில்லாத காய்ச்சல், வேலைக்கு போனால் பிரச்சனைகள், மனதில் வித்தியாசமான பயங்கள், வீட்டில் தகராறுகள், எதையும் சரியாக செய்ய முடியாமலே போனான். அவன் எடுத்தது பொருளில்லை, ஒரு உயிரின் வாழ்நாளின் எனர்ஜி. இந்த சம்பவம் நமக்கு என்ன சொல்லுகிறது? சில பொருட்கள் உயிர் பிரிந்தவுடன் இனி நமக்கு இல்லை, அவை அவர்களின் வாழ்க்கையோடு முடிந்துவிடும். அதை தொடுவதால் அந்த உயிரின் எரிசக்தி நமக்கு வந்து சேரும். நகைகள், தனிப்பட்ட உடை, அதாவது கைகடிகாரம், மோந்திரம், சங்கிலி, வளையல் ஏன் தொடக்கூடாது? மனித உடலின் எண்ணங்கள், நினைவுகள், எரிசக்தி அவன் அடிக்கடி பயன்படுத்திய பொருட்களில் சேர்ந்துவிடும். நகைகள் உயிரின் எனர்ஜியுடன் இணைந்திருக்கும். மரணத்திற்கு பிறகு அந்த எனர்ஜி கனமாக அலைவரிசையில் மாறுகிறது. அதை அணிந்தவர் மன அழுத்தம், பண இழப்பு, உடல் பலவீனம், தூக்கமின்மை எல்லாம் அனுபவிப்பார்கள். ஆன்மீக ரீதியாக இறந்தவர்களின் நகைகள் அவர்களோடு சேர்ந்து அறிவுலகம் செல்வதற்கான நேர அலைவரிசை. அதை நம்மிடம் வைத்தால் எரிசக்தி மோதல் ஏற்படும். ஒருவர் தாத்தாவின் மோதிரத்தை அணிகிறார். சில நாட்களில் நிதி பிரச்சனை, ரொம்பவே மனக்குழப்பம். பின்னர் தான் புரிகிறது, இந்த பொருள் எனக்கு வேண்டியது இல்லை என்று. இறந்தவர்களின் தலையணை, படுக்கை, விருப்பமான ஆடை, இதில்தான் அதிக அளவில் மன ஆவி எரிசக்தி குவிந்திருக்கும். ஏன் ஆபத்தாகும்? அதிகமான கனவுகள், தூக்கத்தில் பயம், மனச்சோர்வு, நரம்பு பலவீனம் எல்லாம் ஏற்படும். ஒரு உயிர் பிரியும் போது அவன் உடலின் பிராண சக்தி சில மணி நேரங்கள் அந்த உடை, படுக்கை, தலையணை போன்றவற்றில் இருக்கும். அதை வேறு ஒருவர் பயன்படுத்தினால் அந்த எரிசக்தி அவர்களிடம் இணைந்து விடும். ஒரு பையன் தந்தை விரும்பிய தலையணையை பயன்படுத்துகிறார். அவன் இரவு முழுவதும் மோசமான கனவுகள், காலை தலைச்சுற்றல். ஏன்? அவனுடைய மன அலைவரிசைக்கு பொருந்தாத எரிசக்தி. பலர் நினைப்பார், பணம்தான் வாங்கிக்கலாமே. ஆனால் இது பொருள் அல்ல.
அவங்க வாழ்க்கையில் சந்தித்த துன்பங்களும் சந்தோஷங்களும் போராட்டங்களும் சேர்ந்திருக்கும் சக்தி. அந்த பணத்தை எடுத்த மனிதர்கள் பணம் வராமல் சேமிக்க முடியாமை, கடன் பிரச்சனை எப்பொழுதெல்லாம் வந்து அடிக்கிறது. குடும்பத்தில் ஒருவர் தந்தையுடைய பர்ஸ் வீட்டில் வைத்திருக்கிறார். 6 மாதமாகவே ஊதியம் தங்கவில்லை, வீட்டு அமைதியில் இல்லை, எதிர்பாராத செலவுகள் எல்லாம் நடக்கிறது. அது பணத்தால் அல்ல, எனர்ஜி காரணம். இதை செய்தால் சக்தி பாதிக்காது. நீங்கள் இறந்தவர்களிடம் பொருட்களை சுத்தமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பிரிக்க வேண்டுமானால் சாமியாரிடம் அல்லது குடும்ப மூத்தவரிடம் பரிசுத்தம் செய்து கொடுங்கள். பூஜை செய்து தானமாக கொடுக்கலாம். அவர்களுக்கு பிடித்ததை ஒரு மரம் நடும் வழிபாட்டோடு விடுங்கள். பணப்பை நோட்டு இருப்பின் அதை தானமாக கொடுத்து அவர்களின் பெயரில் நன்மை செய்யுங்கள். இப்படி செய்தால் அந்த உயிரின் எரிசக்தி நல்லதாய் மாறும். வீட்டில் அமைதி, மனதில் தெளிவு, உடல் சுறுசுறுப்பு எல்லாம் இருக்கும். ரவி என்ற ஒரு இளைஞனின் தந்தை மறைந்தார். ரவி தந்தையின் கடிகாரத்தை எடுத்து அணிந்தான். ஆனால் தினமும் அவன் மனம் கனமாக இருந்தது. வேலை கன்ஃபார்ம் ஆகவில்லை. அம்மா அவனிடம் சொன்னாள், பொருட்கள் மட்டும் நினைவல்ல, உன் தந்தை உன்னை வளர்த்தது, அவர் சொன்ன வார்த்தைகள், அவருடைய நல்லதுதான் உண்மையான நினைவு. அந்த நாளிலிருந்து ரவி கடிகாரம் அகற்றி தந்தைக்கு பிடித்த மரத்தை நட்டு வழிபட்டான். நாட்கள் சென்றது. ரவி அமைதியாகவும் தன் முனைப்போடும் வாழ ஆரம்பித்தான். இறந்தவர்களை மதிக்க வேண்டும். அவர்களுக்கு சொந்தமானவற்றை அல்ல, அவர்களின் நினைவுகளை வைத்து கொள்வது நல்லது. ஆனால் அவர்களின் தனிப்பட்ட பொருட்களை வாழ்க்கையில் கலக்கக்கூடாது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உயிர் போனவுடன் பொருட்கள் உயர்ந்த சக்தி பெற்ற பொருட்களாக மாறிவிடுகின்றன. அதை தொடும்போது நம் வாழ்க்கை அலைவரிசை மாறிவிடுகிறது. அவர்களுக்கு வேண்டியது நம் அன்பு, நம் பிரார்த்தனை, நாம் செய்வது நல்ல காரியம். அதுவே அவர்களின் ஆன்மாவையும் நம்முடைய வாழ்க்கையும் பாதுகாக்கும். உங்கள் வாழ்க்கை ஒளியாய் இருக்கும், அமைதி நிறைந்ததாக இருக்கும். மனிதன் இறக்கும் நேரத்தில் கண்களில் கண்ணீர் வருவது மரணத்தின் ஆன்மீக, அறிவியல், உடலியல் காரணங்களின் கலவையாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு ஆழமான நொடி துடிக்கும் தருணம். அந்த நொடியில் உடலும் மனமும் பல மாற்றங்கள் அனுபவிக்கின்றன. மரணம் நெருங்கும் போது நரம்புகள் கட்டுப்பாட்டை இழக்கத் தொடங்குகிறது. கண்ணீரை கட்டுப்படுத்தும் நரம்புகள் பலவீனப்படும். அதன் கண்ணீர் வெளிவரும். ஆக்சிஜன் குறைவு. இதயம் மந்தமான போது மூளைக்கு ஆக்சிஜன் போகாது. மூளை இறுதி கட்டத்தில் சிக்னல்களை சரியாக அனுப்ப முடியாமல் கண்ணீர் குழாய்களை திறந்துவிடும். பயம், துயரம், நினைவுகள். இறுதி கணத்தில் மனிதன் பல நினைவுகளை மீண்டும் நினைக்கிறான். பயம், பதட்டம், பாசம் இவை அனைத்தும் ஒன்று சேரும்போது கண்ணீரில் வெளிவரலாம்.
குடும்பத்தினரை காணும் உணர்ச்சி. சிலர் இறக்கும் முன் அருகில் உள்ளவர்களின் குரலை கேட்பார்கள். அந்த உணர்ச்சி மிக அதிகமாக கண்ணீர் வடிகிறது. ஆன்மீக காரணம். உடலை விட்டு பிரியும் ஆன்மாவின் தாக்கம். பல ஆன்மீக நூல்கள் கூறுவது உடல் ஆன்மா பிரியும் தருணத்தில் கண் வழியாக ஒரு ஆழமான உணர்வு வெளிப்படும் என்று. விடை கொடுக்கும் கணம். பல மாதங்களின் கருத்து. உடல் இந்த உலகத்திற்கு விடை கொடுக்கும் வகையில் கண்ணீர் விடுகிறது. மரணத்தின் இயற்கை செயல்முறை. முக சதைகள் தளருதல். கண்விழிகள் தளரும்போது கண்ணீர் தாங்காமல் வெளியேறுகிறது. உடல் திரவங்களின் நீக்கம். மரணத்தின் போது உடல் சில இயற்கை திரவங்களை வெளியேற்றும். அதில் கண்ணீர் ஒன்றாக இருக்கும். சுருக்கமாக, மனிதன் இறக்கும்போது கண்ணீர் வருவதற்கு உடல் செயலிழத்தல், மன உறுத்தல், ஆன்மீக மாற்றம் இவை மூன்றும் காரணமாக உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.